Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season 8ஓட டே 73 நேற்று எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நேற்று எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ராணுவ வந்து அவனுக்கு வந்து அடிபட்டுச்சுல, அது வந்து எல்லாருமே வந்து நடிக்கிறான் நடிக்கிறான் அப்படின்னு கத்துனதுல வந்து சௌந்தர்யாவோட வாய்ஸ் தான் வந்து அதிகமாக கேட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அவ கூப்பிட்டு உட்காந்து வச்சு பேசிகிட்டு இருக்கிறா. நீ கத்துனது ரொம்ப அதிகமாக கேட்டுச்சு, அதனால தான் அது வந்து எனக்கு ஹர்ட் ஆகல, பெயின் ஆச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிறான். அதுக்கு வந்து சௌந்தர்யா வந்து சாரி அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் வந்து அவங்க கேட்ட சாரியில் வந்து ஒரு இது நியாயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன் வந்து அவங்க வந்து அப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதே மாதிரி ராணுவ வந்து வீட்டில் கிரியேட் பண்ண இமேஜ் தான். இப்போ தீபக்கோ இல்லை முத்துக்குமரனோ இல்லை ரியானோ யார் விழுந்து அப்படி கதறினாலும் வந்து அவங்க அப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்களா? வீட்டில் இருக்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து அவன் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களான்னா கிடையாது. இவன் மட்டும் விழுந்தப்ப எல்லாரும் ஏன் அதை ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவன் அப்படி பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தான். ஸோ இது தப்பா அப்படின்னு பார்த்தோம்னா தப்பு கிடையாது. அவனை வந்து அப்படி பண்ணதுனால தான் வந்து வீட்டில் இருக்கவங்களாம் ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறமே வந்து எல்லாருமே வந்து அவன் அடிபட்டுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணி வருத்தப்பட்டது அப்படிங்கிறதும் உண்மைதான் அப்படிங்கிறதும் இருக்குது. ஆனால் வந்து சௌந்தர்யா வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. அவனுக்கு கை உடைஞ்சது காரணம் அவனே தான் அப்படின்ட்டு அப்பயும் வந்து அவன் மேலே தான் தப்பு சொல்லிட்டு இருந்தது வந்து எனக்கு சரியாக படலை அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க வந்து ஜெஃப்ரி வந்து பண்ண தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு கேம்னா இப்படி தான் இருக்கும், அடிப்படுறது சகஜம் தான். ஆனால் வந்து அதுக்கப்புறமும் வந்து அடிப்பட்டதுக்கப்புறமும் வந்து தப்பு அவங்க மேலே தான் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது தெரில. அதுதான் வந்து ராணுவ வந்து எல்லார்ட்டையும் போய் சொல்லிட்டு இருந்தான். விஷால்கிட்டையா இருக்கட்டும், முத்துக்கிட்டையா இருக்கட்டும், எல்லார்ட்டையுமே வந்து சொல்லிட்டு இருந்தான். இதுக்கப்புறம் கேமும் ஸ்டார்ட் ஆச்சு. அவனை வந்து இந்த கேமில் பார்ட்டிசிபேட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்றக்க மற்றவங்களாம் விளையாட ஆரம்பித்தாங்க. கோபுரம் மாதிரி கட்டணும், ஒரு ஃபோட்டோ காமிச்சு இந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரி வந்து நீங்கள் இந்த கல்லில் வச்சு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி பிரமிட் மாதிரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதில் எல்லாரும் வந்து டாஸ்க்காக அக்ரெசிவாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இன்னொருத்தருக்கு அடிபட்டது அருணுக்கு. அருணுக்கு வந்து எப்படி அடிபட்டுச்சுன்னா வந்து ரஞ்சித் இருக்கார்ல, அவரு கல்லை தூக்கி போடுறப்ப வந்து கையில் பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரியே அன்சிதாவை வந்து அன்சிதாட்ட இருக்க கல்லை பிடுங்க போகிறப்ப வந்து தீபக் கிட்ட இருக்கிற கல் வந்து அவர் மேலே பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே கேமை ஸ்டார்ட் பண்ணாங்கன்ட்டு இருக்க கேமை வந்து ரொம்ப ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி விளையாண்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இதுதான் வந்து சரியும் கூட. ஏன்னா வந்து பாதிப்பு ஏற்படாமல் விளையாடுறது நல்லது தான். எல்லா யாருக்காவது ஒருத்தர் அடிபட்டுருச்சு அப்படின்னா ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க, நல்லது தான். அதுக்கப்புறமா இன்னொரு டிசிஷனும் எடுத்தாங்க. ஏன் வந்து ஹோல்ட் பண்ணுறீங்க, இப்படி ஹோல்ட் பண்ணால் நல்லாவே இல்லை கேமு அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாக்லின் வருத்தப்பட்டதாக இருக்கட்டும். இனிமேல் வந்து அவங்க அவங்க கேம் விளையாட்டும், ஹோல்ட் பண்ணுறது ஹோல்ட் பண்ணாதது அவங்க அவங்க விருப்பம். அதுக்கப்புறமும் அவங்க விளையாடுறாங்க அப்படின்னா அவங்களோட சுயத்தை காட்டும் அப்படிங்கிறத சொன்னால் முத்துக்குமரன். ஸோ அது நல்ல பாயிண்டாக தான் தெரிஞ்சுது. ஒருத்தங்க அடிபட்டு கிடக்கிறப்ப இன்னொருத்தங்க கேமில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அவங்க என்ன மாதிரி பிளேயர் அப்படிங்கிறத காட்டும். மனுஷனாவே என்ன மாதிரி மனுஷன் அப்படிங்கிறத காட்டும். அவங்களோட கேரக்டர் வந்து பேடாக காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அருணுக்கு அடிப்பட்டப்போ தான் வந்து சௌந்தர்யா வந்து முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி அவங்களோட கல்லெல்லாம் வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. அதை கலைச்சு விட்டாங்க. அதுவுமே வந்து தப்பு அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு காதில் கேட்டிருக்கோம், ஹோல்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது. இருந்தாலும் அவங்க தள்ளி விட்டது தப்பு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இதுக்கப்புறமா வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பவித்ரா வந்து ஜாக்லினையும் மஞ்சரியும் கடிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து ஹோல்ட் பண்ணி வச்சப்ப, பிடிச்சி லாக் பண்ணி வச்சப்ப வந்து கடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தது. சௌந்தர்யா வந்து அதை பார்த்துட்டு அவள் அப்படிலாம் கடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மஞ்சரி என்ன கடிச்சா இங்கே பாரு அப்படிங்கிற மாதிரி கையில் எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. சௌந்தர்யா இதுக்கு தான் தேவையில்லாமல் சம்மந்தம் இல்லாமல் குறுக்க வருதோ தெரில. ஸோ இந்த டாஸ்கில் வந்து யார்கிட்ட வந்து பசர் அடித்து சொல்லுவார் பிக் பாஸ், கம்மியாக இருக்குது உங்கள்கிட்ட கம்மியாக இருந்தால் அவங்க வந்து வெளியேறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்படி கம்மியாக இருந்தது யார் டீம் அப்படின்னு பார்த்தோம்னா விஷால், சௌந்தர்யா அண்ட் ரியான் இவங்க 3 பேர் தான். இந்த இவங்களோட கல்லு தான் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ இவங்க இந்த கேமை விட்டே வெளியே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க, மற்றவங்க 3 பேர் மற்ற 4 டீமும் விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எப்படிப்பட்ட கேமாக இருந்தது இன்றைக்கி அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இன்றைக்கி வேறு ப்ரோமோ 2 ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. ஜாக்லினும் அன்ஷிதாவும் அடிச்சுக்கிற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. அவ்வளோதான்ப்பா, வார வாரம் விஜய் சேதுபதி சொல்லிட்டே தான் இருக்கிறாரு. ஸோ இந்த தடவை வந்து ரெட் கார்டா எல்லோ கார்டா அப்படிங்கிறது தெரில ஜாக்லினுக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஜாக்லினுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்துடலாமா இல்லை எல்லோ கார்டு கொடுக்கலாமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.